இப்படி நாங்கள் அணுகணும். இன்னொரு விஷயம் பாருங்க, நம்மளோட உடுப்பை நாங்கள் பெரும்பாலான நேரம் போட்டுக்கிரிக்கணும். ரசூலுல்லாஹ் அல்லாஹ் என்ன சொல்லலாம், மனைவி உங்களுக்கு ஆடையங்கால், கணவன் உங்களுக்கு ஆடையங்கால். பெரும்பாலான நேரம் உடுப்பை போட்டுக்கிரிக்கணும். கொஞ்ச நேரம் தான் கழட்டி போட்டிருப்போம், கொஞ்ச நேரம் தான் கழட்டுவோம். கழட்டினாலும் ஒன்று இருக்கும், மேலுக்கு கழட்டினாலும் கீழுக்கு இருக்கும், தூங்க கூட வேற. அப்போ உடுப்பு இல்லாமல் இருக்கிறது ரொம்ப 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 குறைவு. பெரும்பாலும் உடுப்போட இருப்போம். கணவன் மனைவி பெரும்பாலும் சேர்ந்திருக்கணும். பிரிஞ்சிருக்கிறது பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். இன்றைக்கு ரெண்டு விஷயத்தில் பிரிஞ்சிருக்கிறாங்க. ஒன்று, வெளிநாட்டு பயணங்களால் பிரிஞ்சிருக்கிறாங்க, அதால் நிறைய பிரச்சனை வருது. உடுப்பு எடுத்த போடுறது, அலுமாரிக்கை வச்சு போட்டு போடுறதுக்கா? கல்யாணம் பண்ணுற தொழில் என்ன மாப்பிள்ளைக்கு வெளிநாட்டுக்கு போகிறது, தொழிலா வெளிநாட்டுக்கு போகிறது? கல்யாணம் முடிச்சு ஒரு மாசத்துல அவர் அன்றைக்கு ரெஜிஸ்டர், வார மாதம் அவருக்கு ஃப்ளைட் ஆகும். என்னத்துக்கு அப்போ போய் வாரானே வர்றானே, சும்மா இருந்த சங்க ஊதி கெடுக்குது. அவருக்கு போனால் 2 வருஷம் முடிஞ்சு. வாப்பா 2 வருஷம் இருக்கும், 2 வருஷமா இருக்கும். இருந்துட்டு ஓடி வந்து ஒரு மாதம் நின்றோடு திரும்ப போய் 2 வருஷம் மொத்தம் அவன் பொண்டாட்டியோட வாழ்ந்தது மொத்தம் 2 வருஷமா இருக்கும். பிள்ளைக்கு மருமகன் எடுக்கிற நிலைமை வந்துடும். அப்போ வாழ்க்கையே என்னன்னு இப்படி பிரித்து வைக்கிற? ஒன்று, வாங்கின உடுப்பை நீ போடலை, இதால இன்னொரு பிரச்சனை. சும்மா ஒரு உடுப்பு கிடக்கண்டே வேணாலும் போட்டுக்கு போய் தருவான். அது நிறைய நடக்குது. என்னடா அது ரொம்ப நாள் அவடத்த ஒரு ஷர்ட்டு கிடக்கண்டு போட்டுக்கு நடந்துருவான். பெரிய ஒரு பிரச்சனை இது. எனவே நிறைய நேரம் பிரிஞ்சிருக்கிறத நாங்கள் முதல் கைவிடணும். எப்படி என்றாலும் கச்சாங்கொட்டை வியாபாரம் பண்ணினாலும் ஊரில் இருக்கணும். பொண்டாட்டி புருஷன் நான் மிஞ்சிருப்போம். ஒன்று புருஷ பொண்டாட்டி என் கூட்டிக்கு போ, அந்த சேட்டை போட்டுக்கு போ வெளிநாட்டு. இல்லாட்டி நீ இங்கே வந்து போட்டுக்கிறீ. பிரிஞ்சிருக்கிறதுல அர்த்தம் இல்லை. ஒன்று, இதை இனி எனக்கு விளங்கப்படுத்த இயலாது, இதுக்கு மேலே விளங்கப்படுத்த இயலாது, நாம புரியும். ரைட். ரெண்டாவது விஷயம், ஊருக்குள்ளே இருக்கக்குள்ளேயே பிரிஞ்சிருக்கிறேன். ஊருக்குள்ளே இருக்கக்குள்ள பிரிஞ்சிருக்கிறேன். அது எப்படி என்றால், பொதுவாக பெண்களை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக ஒரு பெண் ஒரு நாளைக்கு 600 வேர்டு யூஸ் பண்ணி ஆகணும். 600 வேர்டு யூஸ் பண்ணி ஆகணும். இல்லாட்டி அவருக்கு ஸ்ட்ரெஸ் வரும், பிரச்சனை வரும். பிரச்சனை ஸ்ட்ரெஸ் வந்தால் அடுத்தது PTSD வரும், போஸ்ட் டொமஸ்டிக் ஸ்ட்ரெஸ் டிஸார்டர் வரும், வேறு வேறு நோய்கள் அப்படியே வந்துக்கிட்டு போகும்.
நிறைய பொம்பளைகள் தனியாக கதைக்கிறவாங்க, நிறைய பெண்கள் தனியாக கதைக்கணும். 600 வேர்டு குறைஞ்சது யூஸ் பண்ணணும். முதல் இருந்த குடும்ப அமைப்பெல்லாம் எப்படின்னு சொன்னால், புருஷன் வயல் காட்டுக்கு வேலைக்கு போவார், 4 நாளையால் வருவார், 5 நாளையால் வருவார், காடு வெட்ட போவார். ஆனால் இங்கே கூட்டு குடும்பம் இருக்கும். தாத்தா தங்கச்சி பக்கத்து வீட்டுக்கெல்லாம் வேலி இருக்காது. எல்லாரும் ஒண்டா நெல் குத்தணும், சாப்பிடணுமெண்டா நெல் குத்தணும், அரிசி கடையில் அரிசி பண்ணுறல நெல் குத்தணும். நெல் குத்துறண்டா 2 பேர் வேணும், உலக்க மாற்றி போடணும், கை மாற்றணும். ஒவ்வொரு குடும்பத்திலையும் சரியான உதவி தேவைப்படும். இந்த வீட்டுக்கு அந்த பொம்பளை, அந்த வீட்டுக்கு இந்த பொம்பளை தேவைப்படும். நெல் குத்துற, அவல் இடிக்கிற, அம்மி அரைக்கிற, அரிசி புடைக்கிற, இப்படி விறகு வெட்டுற, தண்ணி எடுக்கிறண்டா தண்ணியை போகிறல்ல, தண்ணி எடுக்கிறண்டா தண்ணியை எப்படி போகிறோம், அங்கே போகணும், ஆற்றுக்கு போகணும். அப்போ பக்கத்து வீட்டுக்காரு அப்படியே ஒரு படையை கிளப்பிடுவாள். தண்ணி எடுக்க போறான்டா சத்தம் வாடி என்றா எல்லாரும் பெறுவாங்க, முட்டி மோதி எல்லாம் வாடி இடம் வருவாங்க. அந்த கிராமத்து வாழ்க்கை அப்படித்தான். தண்ணி எடுக்க போறோன்றுவா, பொருளி என்றா இன்னொருத்த வாரேன்றா, காட்ட கடல் பாத்திமான்றா, அப்போ வருவா. அப்படி பட்டா அப்படியே கொமர் செட்டோண்டா அப்படி சேர்ந்துரும். சேர்ந்தா இனி முட்டி எடுத்தா சும்மா அவ்வளோ பேரும் கதை குடும்பத்தில் நடந்து ஆத்தி இதண்டு இந்த மனசு ரொம்ப ரிலாக்ஸாக திரும்ப வந்துடுவாங்க. அந்த தண்ணி எடுக்க போகிறதுக்கு காத்துக்கு இருப்பாங்க. அந்த சுமை விளங்காது, அந்த சுகம் விளங்கும். எல்லாரும் ஒன்று போடுறது, கதைக்கிறது, அது ஒரு பெரிய சுகம். குளிக்க போகிற, உடுப்பு கழுவ போகிற, ஆற்றுக்கு போகிற, விறகு வெட்டுற, கல்யாணம், கிடுகலைக்கிற, கூரை போகிற, இதெல்லாம் கிராமத்து வாழ்க்கை. அப்பெல்லாம் உளவியல் பிரச்சனை, மனநோய்கள் எல்லாம் இல்லை. இப்போ பிஸி வாழ்க்கை. பக்கத்து உள்ள ஆறு குடியிருக்கான், இந்த வீட்டில் தெரியாது. இந்த தண்ணி எடுக்கிறதா கிண்ணி எடுக்கிறதா, தெப்ப திறந்தா வந்துக்கிட்டு இருக்கும். அரிசி இடிக்கிற, குத்துற, நெல் குத்துற, அம்மி அரைக்கிற எல்லாம் கடையில் பவுடர் பவுடராக பக்கெட்டு பக்கெட்டாக வருது. ஒட்டக்கி கொட்டி சூடாக்கி இறக்கினா சோறு கறி. சும்மா 5 நிமிஷம் காத்துக்கிட்டீங்க, 15 பேருக்கு சாப்பாடு ரெடி. எல்லாம் வேகமானா பிஸி. பக்கத்து லாரிக்கான்னு தெரியாது. இயந்திர வாழ்க்கை. அப்படியே கம்ப்யூட்டரில் அப்படியே ப்ரோக்ராமை தேடி அவர் ஒரு Lecture, இவர் ஒரு டீச்சர், பிள்ளைகள் ஸ்கூல் காட்டு நெருப்பு மாதிரி 5 மணிக்கு எழும்பி 4 மணிக்கு எழும்பி சும்மா ஸ்பீட் அனுப்புவான். ஏய் ஒழும்பு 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 ஒழும்பு, ஏய் கழுவு கழுவு, நீ போ பாத்ரூமுக்கு, அவன் வந்துட்டான் நீ போ அப்படி சும்மா வீடு சும்மா கிட்டு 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 இருக்கும். 5 பிள்ளைகள் குளிக்கும், எல்லாம் உடுப்பு போடும், அவர் ரெடி, இவர் எல்லாம் ரெடி. அப்பா 7 மணிக்கு 7 பேர் ரெடி. ஆட்டோ வரும், இந்த பிள்ளை அங்கே போகும், அந்த பிள்ளை இங்கே போகும். புருஷன் கொண்டு போய் பொண்டாட்டியை விட்டு போட்டு அவர் வேலைக்கு போவார். அங்கே போய் அவக்கு ஆஃபீஸ் வேலை, இவருக்கு ஆஃபீஸ் வேலை, அவ ஒரு ஆட்டை பிடிச்சி கூட்ட வருவா, பிள்ளைகள் வரும், பிள்ளைகளை திரும்ப ரெடியாக்கி குருவா மதரசாக்கு அனுப்பி அப்படியே மூச்சு விடுவா. மூச்சு விடக்குள்ள திரும்ப அடுத்த கிளாஸுக்கு ரெடி ஆகணும். அப்படி இப்படி எல்லாம் செஞ்சக்குள்ள 9 மணிக்கு அவர் வந்து இறங்க என்னன்னு கேட்க நேரம் இல்லை. சாப்பாட்டை வச்சா திண்டா படுத்தா முடிஞ்சு. ரைட். கதைச்சது மெஷின்.
600 வேர்டு யூஸ் பண்ணலாட்டி ஒரு பொம்பளோட நிலைமை என்ன? வாழ்கிறதே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு. இந்த சந்தோஷத்தை இழந்து இப்படி ஒரு இயந்திர வாழ்க்கை வாழணும். உனக்கு ஏனத்துக்கு இந்த ஜோப்? சந்தோஷமாக இருக்கு. அப்போ ஒரு பொண்டாட்டியை ஊட்ட வச்சு பிள்ளைகளோட இருந்து பிள்ளைகளுக்கு நிலாச்சோறு நிலவை காட்டி கதை சொல்லி சோறு இது ஊட்டி எத்தனை நாள் உம்மாம்மா புள்ள வளர்க்குற, மதினி புள்ள வளர்க்குற, என்ன இது? ஒரு மனச்சி கதை சொல்லி மடியில் எடுத்து கதை சொல்லி நிலவை காட்டி சோறு தீத்தி. ஒரு ஊரில் ஒரு காகம் இருந்துச்சான், அந்த காகத்துக்கு தாகமாக இருந்துச்சான், அது பறந்து வந்துச்சான்னு கதை சொன்னேன். இங்கே உம்மாம்மா கதை சொல்லுவாங்க, கதை சொல்ல தெரியாது. உம்மா கிட்ட ஒரு கதை சொல்லனா பாப்பா கிட்ட போய் கேளு, எனக்கு கதை தெரியாண்டா முடிச்சு உண்டு. என்ன வாழ்க்கை? அப்போ ஆடையை எடுத்தா உடுக்கணும், இது உடுக்குறதே இல்லை, கதைக்கிறதே இல்லை, பிஸி. அப்படி இல்லை, பொண்டாட்டி புருஷன் நல்லா இருந்து கதைக்கணும். சரி பிஸி வேலைக்கு போய்த்தீங்க தானே, கிழமையில் ஒரு நாள் ஒரு வெள்ளிக்கிழமை லீவு, ஒரு ஞாயிற்றுக்கிழமை லீவு வருது இல்லவா, அந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை இந்த ஃபோனை ஓஃப் பண்ணி வச்சு போட்டு பொண்டாட்டியோட கதைச்சிக்கிட்டு இருந்தா என்ன? இந்த பொண்டாட்டியோட மடியில் படுத்து எத்தனை நாள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஆயிஷா நாய் சொல்கிறாங்க, நபி என்ற மடியில் படுத்துக்கிட்டு குர்ஆன் ஓதுவாங்க, நான் மாதவிலக்குள்ள பெண்ணாக இருப்பேன் என்று ரசூலுல்லாஹி ஆயிஷா நாய் சொல்கிறாங்களே. நாம் கடைசியாக எப்போ பொண்டாட்டிட மடியில் படுத்து எல்லாம் பிஸியே, ஆஃபீஸில் படுக்கும் நாம். சரி ஒரு ஞாயிற்றுக்கிழமை லீவுண்டா கூட்டாளி மார்கோல் எடுத்துருவானுங்க, மச்சான் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆற்றுக்கு குளிக்க போவோமா? ரைட். அன்றைக்காவது வீட்டில் இல்லை புருஷன், அவளும் அன்றைக்கு பரவாயில்ல, அன்றைக்கு ரெடியாக மாப்பிள்ளையை கூட்டிக்கிட்டு உம்மா வீட்டுக்கு போவோம்னு சும்மா ரெடி ஆகல. வேறு சொல்லுவார், இங்கே பார் நாளைக்கு நான் ஆற்றுக்கு குளிக்க போகிறேன், நீ வாரதா இல்லை அப்பா ஏறி நான் போய் முடிஞ்சு. இப்போ விட பிரச்சனை என்ன, 600 வேர்டு யூஸ் பண்ணல, மாதத்தில் ஒரு நாள். நான் பணிவாக கேட்டுக்கிற ஒரு விஷயம் என்ன, குடும்பத்தில் நிறைய பிரச்சனை வாரத்துக்கு காரணமே பிரிஞ்சிருக்கிறது தான். உடுப்பை போட்டுக்கு இருக்கணும், போடாமல் பீரோவில் வைக்கிறல்ல. அல்லாஹ் உடுப்பை உதாரணம் சொல்கிறான், வேற ஒன்றையும் சொல்லல. என்ன உடம்புல இருக்கிறது அல்லாஹ் உதாரணம் சொல்கிறான். ஒரு கணவனை மனைவி அல்லாஹ் உதாரணம் சொல்கிறான், என்னத்தை எந்நேரம் உடுப்பு உடம்புல இருக்குது. ஒரு நகையை யாரும் சொல்லல, அதை கலட்டி வைக்கிற கூடுதலா கள்ளனுக்கு பயத்தில். இது கள்ளம் வந்தாலும் போடத்தான் வேணும், இதை போட்டுக்கு தான் இருக்கும். ஒரு உடுப்பு உதாரணம் அல்லாஹ் சொல்கிறான் பாரு, எந்நேரம் போட்டு குறைஞ்ச ஆஃபீஸில் வேலையா அடிக்கடி கால் பண்ணி Wife உக்கிட்ட நான் பயானுக்கு வந்துட்டேன், ஒரு 4-5 தரம் கால் பண்ணிக்கணும், சும்மா கால் பண்ண, என்னடி என்ன செய்தாய், எப்படி என்ன, ஆ ரைட், ஆ பிள்ளைகள் என்ன செய்தா, ரைட் முடிஞ்சு. மறு கொஞ்சம் நேரத்தில் என்னடி என்ன செய்தாங்க. இது கோலை தவறுதல் அவள் பண்ணிடுவாள். பண்ணினா என்ன என்ன சும்மா எடுத்த என்ன சும்மா பை சும்மா நாம் இருக்கிற பிஸிக்கு சும்மா. நேரத்தோட அந்த கல்யாணம் கேட்டு அந்த கல்யாணத்துக்கு இடையில் ஒரு கெப்பொன்னு இருந்துச்சே, அந்நேரம் கோலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். என்னடா எடுக்காள் இல்லை எடுக்காள் இல்லை எடுக்காள் இல்லை. கோல் எடுத்தா ஹலோ, என்ன ஒரு ரிங்கில் எடுத்துட்டீங்க, நான் காத்துக்கிட்டே இருக்கேன்டி. உங்களுக்கு ஆஃபீஸில் வேலை இல்லையா? லீவு வேலை இல்லை, ஃபைலை மூடியாச்சு. இல்லை சொல்லு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைங்க அதை சொல்லு. அப்போ நான் வைக்காத சும்மா இது கதைக்கிறது கொண்டும் இல்லை, ஒன்றும் இல்லாட்டியும் பரவாயில்ல, ஒன்றை மூச்சு காத்து படட்டும். இப்படி கதைச்ச புருஷனும் பொண்டாட்டியும் கல்யாணம் முடிச்சாச்சு. இப்போ என்ன ஒன்றுமில்லை, அவை முடிஞ்சு என்ன என்ன. அப்போ ஒரு உடுப்பை வேணா போடணும். அப்போ ஒரு புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமாக இருந்து கதைக்கணும். அப்போ நாம் கதைச்சிக்கிரிக்காட்டி எவனாலும் ஒருத்தன் கதைச்சிக்கிட்டு இருப்பான். மிஸ் கோல் பாட்டி எல்லாம் இருக்கு சல்லு. ஓ மறுவா நீங்கள் கதைக்கிறது கோல் எடுப்பியல், நீங்கள் அழைத்த நபர் வேறு ஒரு தொடர்பில் உள்ளார் என்று உண்மையை சொல்லுவாள். வேறு ஒரு தொடர்பில் இருக்கிறாள். சத்தியமான உண்மைதான் அது. கணக்க பேருக்கு அந்த பதில் வரும். வேறு ஒரு தொடர்பில் உள்ளாள். என்னமா கண்டுபிடிச்சிக்க அந்த வார்த்தையை. கதைக்கும் பொண்டாட்டி புருஷன் கதைக்கும். ஒரு மாதத்தில் ஒரு வாரத்தில் ஒரு நாள் லீவை போட்டு இந்த ஃபோனை ஓஃப் பண்ணி வச்சு போட்டு சாரத்தை மடிச்சு கட்டி கிச்சனில் நின்று இன்றைக்கி நான் தான் ஹெட் கோக்கி நீ செகண்ட் கோக்கின்ற ஒரு சமைக்கிறது ஒரு விளையாட்டு, ஒரு நகைச்சுவை. ரசூல்லா நகைச்சுவையாக பேசிக்கிறாங்க மனைவி மாட்டு. குளிக்கும்போது உம்மு சலமா ரலியல்லாஹு சொல்கிறாங்க, எனக்கு வைங்க எனக்கு வைங்கன்னு ரசூல்லா தண்ணி அள்ளி கொட்டுவாங்களாம். நாம யோசிப்போம், என்ன நபி இப்படி செய்வாரா? பொண்டாட்டி புருஷன் ஒண்டா குளிச்சிருக்காங்கிறது இருக்கு அதுக்குள்ளே. இது எங்க ஒண்டா குளிக்கிறதே ஒரு சந்தோஷம். ஒண்டா குளிக்கணும். அதில் தண்ணி அள்ளும்போது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களாம் எனக்கு வைங்கண்டா. உம்மு சலமா ரலி எனக்கு வைங்கண்டு அள்ளுவாங்களாம். ஒரு சின்ன பிள்ளை சண்டை, ஒரு நகைச்சுவை பேச்சு. அவங்க குளிச்சு போட்டு வராங்க, இவங்க குளிக்க போகிறாங்க. அதுக்கு அவ சொல்கிறான், நான் மாதவில இதுக்கு முழுக்குக்கு குளித்தது அப்படியாங்க. பொண்டாட்டி குளிச்ச மிச்ச தண்ணியில் இவர் குளிக்க போகிறார். குளிக்க போகல, அவக்கு விளங்குது நாம குளித்த தண்ணியில் குளிக்க போகிறாரு. அவ விளங்கிக்கிட்டா என்ன, ஒரு ஃபர்லான குளிப்புக்கு குளித்த தண்ணியை திரும்ப யூஸ் பண்ணக்கூடாது ஒரு ஆம்பளைன்னு நினச்சிக்கிட்டான். அவ சொன்னான், நாங்கள் முழுக்குக்கு குளித்த தண்ணி அப்படிங்கிறான். அதுக்கு ரசூலுல்லா பதிலை எப்படி சொல்கிறாங்கண்டா, பரவாயில்ல அப்படி முழு குளித்தாலும் தண்ணி சுத்தம்தான், ஒரு ஆம்பளை குளிக்கலாம்ண்டு இந்த Moulavi மாதிரி Bayan இல் சொல்கிற மாதிரி பத்துவா கொடுக்கல. நான் Bayan இல் கேட்குற மாதிரி பொண்டாட்டிகிட்ட போய் கேட்டா கதை கிழியும். இங்கே கதைக்கும் போது நான் அடுக்கு Tamil இல் கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வாருங்கள் என்று சொல்லலாம். பொண்டாட்டிக்கிட்ட போய் கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வாருங்கள்ன்றா என்ன இது தலைவாழதா போய் தாண்டு பலவன். அது பொண்டாட்டிக்கிட்ட போய் பொண்டாட்டிக்கிட்ட கதைக்கிற பாஷையில் டார்லிங் கொஞ்சம் தண்ணி தாடா உண்ட கையால் தொண்டைக்குழி காஞ்சி வைத்தன்னு சொல்லணும்.
அப்ப ரசூலுல்லாஹ் அந்த மனைவிக்கு சொன்ன பதில் என்ன தெரியுமா? நீங்க நஜிஸ் ஆகுற தண்ணி நஜிஸ் ஆகுற இல்லைன்றாங்க. எவ்வளவு நகைச்சுவையான ஒரு பேச்சு. தண்ணி நஜிஸ் ஆகுறல்ல, தண்ணிக்கு முழுக்கு வாரல்ல, நாங்க குளிப்போம் அதுலன்னு போறோம். ஒரு நகைச்சுவை உணர்வு, ஒரு விளையாட்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஆயிஷா நாயும் பயணம் போகிறாங்க. போகும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாய்கிட்ட கேட்டாங்க, ஓட்ட போட்டி வச்சு பார்ப்போமா, ஓட்ட பந்தயம் வச்சு பார்ப்போமான்னு. இது ஒரு கேட்குற கேள்வி ஆகுது. நாம யோசிப்போம், பாரு ஒரு அசரத்து ரோட்ல போகல பொண்டாட்டிட்ட ஓடி பார்க்குற என்ன இது, என்ன இது? ரசூலுல்லாஹ் கேட்டாங்க ஆயிஷா நாய்கிட்ட, ஓட்டப்பந்தயம் வச்சு பார்ப்பான். அவர் ரெடி ஆயிட்டா, நம்மளோட பொம்பளை மாதிரி இல்லை, உஷாரு தானே, எடுக்கு ஓடுவோம் பண்ணு. சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தக்கத்தம்மு, அப்படியே கொஞ்சம் முன்னுக்கு போவாங்க, முன்னுக்கு போவோம், வேசியா போவோம். சஹாபாக்கள் கொஞ்சம் வேகமாக முன்னுக்கு போயிட்டாங்க. போனது போகிறோம் ரெண்டு பேரும் நின்று ஓட்டம். பொண்டாட்டி புருஷன் ஓட்ட பந்தயம் வச்சு ஆயிஷா நாய் முந்திட்டாங்க. முந்தி நான் பெரிய சந்தோஷம் அவக்கு, நான் முந்திட்டேன்னா. பொண்டாட்டி அந்த சந்தோஷப்படுறதே ஒரு சந்தோஷம் புருஷனுக்கு. இன்னொரு நாள் பயணம் போனாங்க. பயணம் போகல, அந்த இடத்துக்கு போகல, ஆயிஷா நாய்க்கு நினப்பு வந்துட்டு நாம் ஒரு நாள் ஓடினதான். மாப்பிள்ளைகிட்ட கேட்டாங்க, இன்றைக்கு ஓட்ட போட்டி வச்சு பார்ப்போமா. ஒரு பொண்டாட்டி ஆசையாக ஒரு புருஷன்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்குறான், இன்றைக்கு மாமிட்ட போவோமா, அன்றைக்கு கொஞ்சம் அங்கே போவோமா, இங்கே போவோமா அன்று கேட்டோன்னே, என்ன சுற்றி ரோட்லேயே வாங்க சும்மா. ரசூல்லா போவோமேன்னுட்டாங்க. போவோம். என்ன சொன்னாங்க சஹாபாக்கள்கிட்ட, முன்னுங்கோ முன்னுங்கோ, கொஞ்சம் வேகமாக நடங்க, முன்னுக்கு போங்கோ, தக்கத்தமு முன்னுக்காகங்கன்னாங்க. முன்னுக்காயிட்டாங்க. திரும்ப ஓடுறாங்க. இந்த தடவை ரசூலுல்லா வெண்டுட்டாங்க. எத்தனை தடவை விட்டு கொடுக்குறது? அடுத்த முதல் விட்டு கொடுத்தாங்க, இப்போ விட்டு கொடுக்கல, வெண்டுட்டாங்க. ரசூலுல்லா என்ன ஓட இயலாமல் ஆயிஷா நாய் முந்தினே 10 பேரோடு யுத்தம் செய்யும் பலமை கொண்டவர் அவர். ரசூலுல்லா 10 பேரோட நின்று சண்டை பிடிப்பாங்க, அந்த அளவுக்கு பலம் உள்ளவர், யுத்தம் செய்கிறவர். ஓடாமல் ஆயிருப்பாங்க, இப்போ ஓடி முந்திட்டாங்க. இனி ஆயிஷா நாய் பொம்பளைக்கு எப்பவும் தோல்வியை ஒத்துக்கிற ஐடியா ரொம்ப குறைவு. எப்பயும் ஒரு ஷாட்டு சொல்கிறேன், ஆடத் தெரியாதவன் மேடை போல சொல்லுவானா. ஆயிஷா நாய் சொன்னாங்க, இப்போ எனக்கு உடம்பு கொஞ்சம் கொழுப்பு ஃபெட் கூடிட்டு, இல்லாட்டி நான் தான் பெத்திருப்பேன்னுட்டாங்க. ஓ தெரியுது, நீங்கள் தான் பெத்திருப்பீங்க. அப்போ எவ்வளோ ஒரு நகைச்சுவையான பேச்சு, கதை, நடைமுறை. அப்போ இருக்கிற உடுப்பை போட்டுக்கிருக்கான் இல்லை இவன். அல்லா உடுப்பு என்று உதாரணம் சொல்றான், இவன் போறான் இல்லை, எல்லாம் ஆஃபீஸில் போய் போட்டுக்கிக்கான். அங்கே வேலை இரவல் தான் உடுப்பு. அவளுக்கிட்ட கதைக்கிற கதை கூட பொண்டாட்டிக்கிட்ட இல்லை. எந்நேரமும் அவள்கிட்ட கதைச்ச முறை, நைட் என்ன சாப்பாடு உங்களோட வீட்டில் பக்கத்து மேசையில். ஏய் அந்த டைமும் கோலடண்டா வாப்பா வீட்டை, கொஞ்சம் ஃப்ரீ, 2 hour leave. ஆஃபீஸில் எந்நேரம் நெருப்பு வேலை இல்லை தான். சைன் பண்ணி போட்டு அந்த டேபிளில் குந்திட்டு பக்கத்து வீட்டு பக்கத்துக்கு அவளை போட்டு நோண்டு, அதை வீட்டை நோண்டு. Wife கால் பண்ணி, என்னம்மா என்ன செய்கிற?
இப்படி தான் வாழ்க்கை போயிட்டு இருக்குது. பிறகு அவவும் போன இதில் வச்சுக்கிட்டு சமைப்பா, இவரும் போனை வச்சுக்கிட்டு எழுதுவார். எவ்வளோ ஒரு அன்பு.
ஒரு அன்பு.
அவள் போன காதில் வச்சுக்கிட்டு சமைப்பா, நான் கத்திரிக்காய் வெட்டுறேன், கட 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 கேட்குதா சத்தம்?
கேக்குதா சத்தம்?
அப்படியா? நான் டைப் பண்ணுறேன், கட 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 கேட்குதா சத்தம்? கேளு. அழகான ஒரு வாழ்க்கை இல்லையா?
ஒரு வாழ்க்கை இல்லையா?
லைஃப் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், Wife எவ்வளோ சந்தோஷமாக இருப்பா.
லைஃப் எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், சந்தோஷமா இருப்பா.
இது உடுப்பை கலட்டி போட்டுட்டு போகிறான், போகிறதே இல்லை.
கலட்டி போட்டுட்டு போறான்.
ஒரு நாளைக்கு 600 வேர்டு யூஸ் பண்ண வேண்டிய மனைவி யூஸ் பண்ணுறதுக்கு டைம் இல்லை.
வேண்டிய மனைவி
அப்போ மனநோயாளி ஆகுறா, ஸ்ட்ரெஸ் ஆகுது, வேறு நோய் வருது, கடைசியாக நமக்கு சம்பளம் கூடுது.
நோய் சம்பளம் கொடு,
ஆக்களுக்கு மனநோய் வந்தால் எனக்கு தானே வருமானம், இப்படி பிரச்சனையாகும்.
தானே வருமானம்.
விளங்கிட்டான். அப்போ இப்படி இல்லாமல் அல்லாஹ் தாலா இந்த ஆடையை உதாரணமாக சொல்லி இருக்கிறான்.
இல்லாம ஆடையை உதாரணமாக சொல்லி இருக்கிறான்.
அந்த ஆடையோட நாங்கள் எப்படி அந்நியோன்னியமாக நெருக்கமாக நடக்கிறது அப்படிங்கிறத நாங்கள் என்ன செய்யணும்?
நடக்கிறது என்ன செய்யணும்?
புரிஞ்சு நடக்கணும்.
புரிஞ்சு நடக்கணும்.
அடுத்தது.
அடுத்தது.